இனப்படுகொலை செய்த ராஜபக்சேவை திராவிடவாதிகளுடன் சென்று சந்தித்து கைகுலுக்கிய thirumavalavan ஐ அண்ணன் என்று அழைக்கும் seeman, மனக்கசப்பில் கட்சியை விட்டு செல்லும் அக்கா kaliammal போன்ற நட்பு முரண் கொண்ட ஆட்களை வசைப்பாடுவது சரியில்லை என்றும், அவ்வாறு செய்வது நாம் தமிழருக்கு மட்டுமின்றி தமிழ் தேசிய அரசியலுக்கும் பின்னடைவு எனப் பேசியுள்ள பாரி சாலனின் காணொளி சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது.
இன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன், thirumavalavan அவர்கள் thirumavalavan அவர்கள் வந்து தமிழ் தேசியவாதியான்னு கேட்டா கிடையாது.
ம். ஆனா தமிழ் தேசிய கட்சின்னு சொல்லிப்பாரு.
ஒரு காலத்துல ஒரு காலத்துல ஒரு காலத்துல தமிழ் தேசியம் பேசினார் அவரு.
ம், ம், ம்.
ஆனா கால சூழல் அவர் மாறிக்கிட்டாரு. அவர் அதுக்கப்புறம் தலித்திய அம்பேத்கரிய இதுக்குள்ள போய் அப்புறம் தலித்திய அரசியலுக்குள்ள போயிட்டு அப்புறம் தமிழ் இனத்தை பிரிக்கிற இடத்துக்குள்ள எல்லாம் போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் ஒரு படி மேல போய் திமுகக்கு ஆதரவாக நிக்க போய் கடைசியில என்ன பண்ணாரு, சிங்கள இனப்படுகொலை செய்த ராஜபக்சேவோடய போய் கை குலுக்கிற அளவுக்கு போயிட்டாரு. இதுதான் அப்ப ஒரு துரோகியாகவே மாறிவிட்டார். அப்படி இருக்கக்கூடிய thirumavalavan அவர்களோட எங்க அண்ணன் thirumavalavan அப்படின்னு சொல்லி ஒரு மாண்போடு அழைக்க முடிந்த நபர்களால என் தங்கச்சி காளியம்மா அவங்க எங்க இருக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ இருக்கட்டும்ங்கிறதோட நிப்பாட்டிக்கலாங்கிறேன் நானு. இப்ப thirumavalavan அவர் வந்து துரோகி அப்படின்னா நம்ம பேசுறோமா மேடைகள்ல? இல்ல இல்ல, என்ன இருந்தாலும் அண்ணன் தானே சொல்றோம். அதே போல எங்க இருந்தாலும் த தங்கச்சி அப்படின்ட்டு போயிருங்கிற நான். இதுதான் ஒரு மாண்போட அவங்கள நடத்தும் விதமாக இருக்கும். அப்படி நாம் நடந்து கொண்டால்தான் பல பேர் இன்னும் வெளியில போகாம இருப்பாங்க. வெளியில போனவங்களையுமே இது இவங்க மிஸ்டேக்கு அப்படிங்கிற பார்வை வரும். அவங்க அண்ணன் நல்லா தான் நடத்தினாப்ல, ஆனா அவங்களா வெளியில போயிட்டாங்க அப்படிங்கிற பார்வை வரும். ஆனா அதை விட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி வன்மமாலாம் பேசிக்கிட்டு இன்னும் அடுத்து இன்னொரு கூலிப்படம் வந்து இறங்கும்.
ம்.
ஒரு ஒரு அடிதடி கூலிப்படம் மாதிரி ஒண்ணு இறங்கி கெட்ட வார்த்தையை போட்டு திட்ட ஆரம்பிக்கும்.